ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கடைசியில் வந்து எங்கே வந்து போய் நின்றுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆரம்பித்த இடத்துலேயே வந்து போய் நின்றுட்டாங்க மல்லி. எங்கடா போய் நின்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, என்னை உன்னை தான் வந்து நான் நம்பிட்டு இருக்கேன் ஆத்தா, என்னை வந்து கடைசியில் வந்து கைவிட்டுறாத, எப்படியாச்சும் வந்து அவருடைய ஃபோனை வந்து எடுத்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த குலதெய்வம் கோயிலே வந்து மல்லியோட குலதெய்வம் கோயிலே வந்து போயிட்டு வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து மல்லி வந்து என்ன பண்ண போகிறாங்க அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆத்தா வந்து மல்லியை வந்து கைவிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். அதே மாதிரி அந்த பூசாரி பாட்டி வந்து இருந்தாங்கல்ல, அந்த பாட்டி சொன்ன மாதிரியே வந்து மல்லிக்கு வந்து எல்லாமே வந்து நடந்து போச்சு. அந்த சா சிலை வந்து ஒன்றா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் வந்து நடந்துருச்சு. ஆனால் இருந்தாலுமே வந்து மல்லிக்கு வந்துட்டும் ஒரு நல்லது கூட வந்து நடக்கலை. அப்போ அந்த பாட்டி சொன்னதும் வந்து பொய் தானா ஒரு வேளை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த இடத்துல வந்து கேட்க தோணுது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறு பக்கத்தில் வந்து நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோனை எடுத்து கொடுத்துக்கிறதுக்கு வந்து இவ்வளோ வந்து காசு வந்து வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமே வந்து இவ தான். இவளை வந்து வருஷம் ஃபுல்லாக வந்து இவளை வந்து வச்சு வேலை வாங்கணும். நம்மளை இவளுக்கு வந்து மூணு மாதம் தான் வந்து அக்ரிமெண்ட் வந்து போட்டிருந்தோம். ஆனால் இப்போ வந்து இந்த மூணு மாதம் கூட இல்லை, இவளை வந்து வீட்டு வேலை செய்ய வச்சே வந்து இவளை வந்து கா கடைசி ஃபுல்லாக ஒரு காலம் ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து கஞ்சி ஊற்றியே இவ வந்து சாவணுங்க்கா. இவளை வந்து நம்ம வந்து எப்படி எப்படியெல்லாம் வேலை வாங்கணுமோ அந்தந்த மாதிரியெல்லாம் வந்து வேலை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து பிளானை வந்து போட்டாருங்க. இதை வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கிட்டையும் அதுக்கப்புறம் ரஞ்சிதா கிட்டையும் வந்து சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து இந்த பிளானுக்கு வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அவளை வீட்டை விட்டு துரத்தணுன்றதுக்காக தான் வந்து இந்த பிளானே வந்து இவ்வளோ பெரிய ட்ராமாவே வந்து நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் விஜய் வந்து பார்த்திங்களா, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணுறாரு. வீட்டில் வந்து மனைவியாகவும் இருக்கணும், யாரானா வந்து கூப்பிட்டா இதுதான் என் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டுறதுக்காக ஒரு பெண் வந்து இருக்கணும். அதே மாதிரி வீட்டு வேலை செய்யறதுக்கும் ஒரு பெண் இருக்கணும். என்னுடைய அம்மா என்னுடைய பொண்ணுக்கு வந்து அம்மாவாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரே கல்லில் மூணு மாங்காய் அடிக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டாருங்க நம்ம விஜய். ஆனால் இதை வந்து புரிஞ்சிக்காமல் நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவும் எப்படியோ வந்து இவங்களுக்கு வந்து வலையை வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. சரி, இந்த வலையை வந்து போட்டு கொடுத்தது ஓரளவுக்கு வந்து நல்லது தான். எப்படி பார்த்தாலுமே வந்து விஜயையும் மல்லியும் வந்து இப்போ வந்து பிரிய போகிறதில்ல. ஆனால் எவ்வளோ சண்டை வந்தாலையும் மல்லி வந்து அந்த வீட்டிலே தான் வந்து இருக்க போகிறாங்க அப்படின்றது வந்து இது மூலிமா வந்து தெரிய வந்துருச்சு. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து நேராக வந்து கனடா வந்து போகிறது தான். கனடா வந்து யார் யார் வந்து போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் மட்டும்தாங்க வந்து போக போகிறாரு கனடாக்கு. அதுக்கு முன்னாடி வந்து அவருக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம மல்லி வந்து பார்த்து பார்த்து வந்து ரெடி பண்ண போகிறாங்க. அவங்க அவருக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே, அந்த ட்ரெஸ்ஸு வந்து எல்லாத்தையுமே வந்து மடித்து அயன் பண்ணி வந்து மடித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோட் ஷூட் எல்லாத்தையுமே வந்து பக்காவாக வந்து ப்ரிக்க ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்க. அதில் வந்து ஒரு சின்ன வந்து மிஸ்டேக் வந்துட போகுது. அது யார் மூலியமாக வந்து அந்த மிஸ்டேக் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே தெரியும். நான் சொல்லி வா தெரிய வரப்போகுது. எப்படியும் வந்து பிளானை வந்து போட்டு கொடுக்குறது வந்து ராஜேஸ்வரி, அந்த பிளானை வந்து முடிக்க போகிறது வந்து ரஞ்சிதா. அப்படி தான் வந்து நம்ம மல்லி வந்து அயன் பண்ணிகிட்ருக்காங்க. அயன் பண்ணிகிட்டு இருக்கும்போதே திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா குட்டி வந்து கூப்பிட்டுறாங்க. கூப்பிட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது, அந்த அயன் பாக்ஸை வந்து அந்த ஹீட்லேயே வந்து நிற்க வச்சுட்டு வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு வந்து பார்த்தா இந்த ஷர்ட்டை தான் வந்து நான் வந்து இன்டர்வியூக்கு வந்து போட்டு போகலான்ட்டு இருந்தேன், இந்த ஷர்ட்டை தான் வந்து கிளைண்ட் மீட் மீ மீட்டிங்க்காக வந்து போட்டு போகலான்ட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து இந்த ஷர்ட்டே வந்து இப்படி வந்து நாசனம் பண்ணிட்டாலே நான் என்ன தான் சொல்கிறது, எனக்கு எதுக்கு எடுத்தாலே வந்து பிரச்சனை கொடுக்குறதுலே வந்து இருக்காளே இவளை, இவளை நான் வந்து எப்படி தான் வந்து எடுத்துக்கிறது. கேட்டால் கடைசியில் வந்து அதுக்கப்புறம் வந்து ஆறு ஆறாக கண்ணீர் கண்ணீர் மழுக வந்து நடிச்சே வந்து ஏமாத்திடுறா. போதும் போதும் எல்லாத்தையும் வந்து மேக்கப்பெல்லாம் போட்டிருக்கிறதெல்லாம் வந்து கண்ணீராலே வந்து கழுவிடாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அந்த இடத்துலேயே வந்து மல்லியை வந்து பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. சரி, எப்போ தான் வந்து விஜய் வந்து மல்லியை வந்து ஏற்றுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? வெண்பாவை வந்து கடத்தி வச்சுக்கிட்டு அந்த கடத்தி வச்சுக்கிட்டு ஏற்கனவே வந்து வெண்பா ஒரு டைம் வந்து காணாமல் போன மாதிரி வந்து மல்லி வந்து காப்பாற்றின மாதிரி மறுபடியும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து மல்லியை வந்து அப்போ தான் வந்து புரிஞ்சுக்க போகிறாரு. ஏன்னா வந்து மல்லி தான் வந்து எப்பயுமே வந்து வெண்பா வந்து பார்த்துக்க போகிறாங்க. அதனால் மறுபடியும் அந்த மாதிரி ஒரு சீன் வந்து வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து விஜய் வந்து அப்போ தான் வந்து மல்லியை வந்து புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னுடைய நம்பிக்கை. உங்களுடைய நம்பிக்கை என்னன்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.